Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மீனா வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்கங்க. இப்போ ரோகிணியை ரெண்டாவது குழந்தைக்கு போய் டாக்டரை பார்க்க போயிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்து பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்காங்க. அப்படியே என்னமோ எதையோ பறி கொடுத்த மாதிரி அப்படியே அந்த அளவுக்கெல்லாம் ஃபீல் ஆக வேண்டிய அந்த அளவுக்கெல்லாம் இதே கிடையாது நம்ம மீனாவுக்கு. ஆனாலும் ரொம்ப வந்துட்டு ஓவராக பண்ணுற மாதிரி தான் தெரியுது. அந்த அளவுக்கு என்னத்துக்கு என்ன அப்படி என்ன நடந்துருச்சு? ரெண்டாவது குழந்தைக்கு ஏற்கனவே கூட ஒரு குழந்த அபாசன் ஆகிருக்கலாம். ரெண்டாவது குழந்தைக்கு அவங்க வந்துட்டு போய் கேட்டதாக இருந்திருக்கலாம். இதில் என்ன இருக்குது? இதில் ஒன்றும் அதிர்ச்சி ஆக வேண்டிய வேலையே கிடையாது அவங்களுக்கு. ஒரு பொண்ணாக இருந்தால் அதை யோசிக்கணும். சரி, ஏற்கனவே ஒரு குழந்தை ஏதாவது கன்சீவ் ஆகி ஒரு வேளை அபாசனம் ஏதாவது ஆகிருக்கும், அதனால் ரெண்டாவது குழந்தைன்னு சொல்லியிருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா அவங்க எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கணும். இதை பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அவங்க அப்படியே என்னமோ பேய் அரைஞ்ச மாதிரி நிற்கிறாங்க. வீட்டுக்குள்ளே நம்ம ரோகிணியும் மனோஜும் வந்து ஸ்வீட்டு கொடுக்குறாங்க. ரோகிணி இந்தாங்க மீனா எடுத்துக்கோங்க, மனோஜ் கடையில் வந்து இன்றைக்கி ரொம்ப நல்லா வியாபாரம் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்படியே ரோகிணியை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த ஸ்வீட்டு அப்படியே என்னமோ ஸ்லோ மோஷனில் அப்படியே எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா டீ கேட்டாங்க பாருங்கள். நம்ம விஜயா காஃபியை போட்டு வந்து கொடுக்குறாங்க. காஃபியை போட்டு வந்து கொடுத்துட்டு டீ தான் போட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா ரோகிணி வந்து குடிச்சு பார்த்துட்டு இல்லைங்க இது காஃபி தாங்க அப்படின்னோடனே அதுக்கப்புறம் என்னன்னாங்க, சரி ஓகே நான் ஏதோ கவனம் குறைவாக போட்டுட்டேன், நான் வேறு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேங்கிறாங்க. டீயும் வேணாம் ஒன்றும் வேணாம், அந்த காஃபியை கொண்டு போய் கொட்டு போ அப்படின்ட்டு அவங்க போயிட்டாங்க. சரி அவங்க தான் ஆகட்டும், டீக்கு பதிலாக காஃபி குடிக்க மாட்டாங்களா மேடம்? டீ போட சொன்னதுக்கு பதிலாக காஃபி போட்டாங்க. காஃபியை குடித்தாருன்னா அந்த காஃபியை தூக்கி கீழே ஊற்றணுமா? கொழுப்பை பாருங்கள் அவங்களுக்கு இதோட இருக்கா. இப்போ என்னன்னாக்கா நம்ம ஸ்ருதியும் நம்ம ரவியும் ஒடியாடுறாங்க குடு குடுன்னு. ஒடியாந்து வந்து என்ன சொல்கிறாங்க, இதை மாதிரி வந்துட்டு மீனா கிட்ட வந்து சொல்கிறாங்க, முத்து வந்து இன்றைக்கி ட்ரெண்டிங்கே முத்து தான், முத்து வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாக முத்துவை பற்றி பேசுகிறாங்க, வந்து அந்த அளவுக்கு முத்து நல்ல விஷயம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஆக ஓகோன்னு பாராட்டுறாங்க. அண்ணாமலை அண்ணாமலை எல்லாரும் ஒடியாந்து வந்து என்ன விஷயம் என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அந்த விஷயத்தையே சொல்ல விடலை நம்ம ரோகிணியும் மனோஜும். அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, என்ன எங்கேயாவது குடிச்சிட்டு கொண்டே வண்டியை விட்டானா, இல்லை இதை வேறு ஏதாவது பண்ணியிருப்பான், அவன் வந்துட்டு ட்ரெண்டிங்காக சோசியல் மீடியாவில் வரான்னா ஏதாவது உருப்படாத விஷயத்தான் பண்ணியிருப்பான், நல்ல விஷயத்த என்ன பண்ணியிருக்க போகிறான்னு சொல்லி இவங்க பேசுகிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் ஏன் அவர் நல்லதே பண்ண மாட்டாரா, சும்மா எப்போ பார்த்தாலும் ஏதாவது அவரை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ரவியும் ஸ்ருதியும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளவு நடக்குது. ஆனால் நம்ம மீனாவுக்கு வந்துட்டு அவங்க பிரம்ம பிடிச்ச மாதிரி தான் நிற்கிறாங்க. அது என்ன விஷயம்னு கேட்கல, எது விஷயம்னு கேட்கல. பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம முத்து கழுத்தில் ஒரு மாலையை போட்டுக்கிட்டு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு உள்ளே வராரு. உள்ளே வந்தோடனே என்னடா இது மாலையெல்லாம் போட்டு வந்திருக்க, அப்படின்னோடனே உடனே விஜயா சொல்கிறாங்க, விற்காம ஏதாவது கிடந்திருக்கும், அதை தூக்கி கழுத்தில் போட்டு அனுப்பி விட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு. அவங்களுக்கு தான் எப்போதும் முத்து என்ன பண்ணாலும் பிடிக்காதே. இதோட இருக்கா என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்துட்டு ஒரு எல்லாருக்கும் ஸ்வீட்டு கொடுக்குறாரு. அதுக்கு முன்னாடி ஸ்ருதியும் ரவியும் சொல்கிறாங்க, எங்களுக்கு ஆல்ரெடி விஷயம் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி தெரியும், அதுக்குள்ளே உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு முத்து கேட்குறாரு. சோசியல் மீடியா ஃபுல்லாக உங்கள் பேச்சு தான் பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாம் உங்கள் ஃபோட்டோவை போட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், எல்லாம் நல்ல விதமான கமெண்ட் போட்டிருக்காங்க அப்படி சொன்னோன்னே என்ன விஷயம்னு அண்ணாமலை கேட்குறாரு. இதை மாதிரி இன்றைக்கி ஒரு பிரசவம் கேஸ் ஒன்று நான் சவாரி போனேன்லப்பா, போகிற வழியிலே வந்துட்டு ரொம்ப வலி அவங்களுக்கு அதிகமாகிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரில, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் குழந்த பிறந்துடும் போல், ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு டைம் இருந்திருக்காது. உடனே நான் என்ன பண்ணேன், அங்கே ஒரு பூ மார்க்கெட் இருந்துச்சுப்பா, அந்த பூ மார்க்கெட் உள்ளே போனோன்னா அங்கே லேடிஸ் எல்லாம் நிறையா பேர் இருந்தாங்களா, நான் அந்த இடத்துல கொண்டு போயிட்டு காரை நிறுத்திட்டேன். அவங்க உடனே காரை சுற்றி துணியெல்லாம் கட்டிட்டு ஏதோ சுடு தண்ணிலாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயே பிரசவம் பார்த்துட்டாங்க. குழந்த பிறந்துச்சு, கார்லேயே குழந்த பிறந்துச்சுப்பா. அந்த குழந்தைய முத முதல்ல அவங்க அம்மா என்ன தான் தூக்க சொன்னாங்க. அந்த குழந்தைய நான் தூக்கும் பொழுது எனக்கு வந்து ஒன்றுமே புரியல. எனக்கு அப்படியே ஒரு பூ மாலையை கையில் கட்டி வச்சுருந்தா எப்படி இருக்கும், அப்புறம் அப்படியே அப்படியே பால் வாசனை அடிச்சிச்சு. எனக்கு அது தொட்டதுலேருந்து இன்னமும் அந்த குழந்தை கையில் இருக்கிற மாதிரியே தோணுது. அந்த குழந்தை என்னை பார்த்துக்கல, மெது மெதுவாக கண்ணை திறந்து சிரிச்சிச்சு. பிறந்த குழந்தை மெது மெதுவாக கண்ணை திறந்து சிரிச்சிச்சான். சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவ்வளோதும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலை சொல்கிறாரு, உன்னை மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நான் பெருமைப்படுறேன், ஒரு தாயையும் உயிரையும் காப்பாற்றிருக்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆஸ்பத்திரி கொண்டு போகாமல் இருந்திருந்தாக்கா அந்த அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருக்கும். நல்லா ஒரு அந்த நேரம் யோசித்து கொண்டு போயிட்டு லேடிஸ் இருந்த இடத்துல வண்டியை நிறுத்தியிருக்க, சுகப்பிரசவம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பாராட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே மனோஜ் சொல்கிறாரு, ஏன்டா அவங்கள ஆஸ்பத்திரியில் கொண்டே சேர்க்காம பூ மார்க்கெட்டுக்கிட்ட கொண்டே நிறுத்தினங்கிறியே, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று அவங்க இறந்து போயிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கிறது, உன்னை பிடிச்சி உள்ளே வச்சுருப்பாங்க தெரியுமில அப்படின்னு. ஏன்டா நீ நல்ல விதமாகவே யோசிக்க மாட்டியாடா, எப்போதும் இப்படி தான் யோசிக்குவியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோதும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மீனாவுக்கு எதுவுமே காதில் உழுவுல, எதுவுமே சந்தோஷப்படல. முத்து வந்து கேட்குறாரு, என்னாச்சு உனக்கு, நானும் கவனிச்சிக்கிட்டே இருக்கேன், நீ காலையிலேருந்து ஆளே சரியில்லையே, ஏதோ நீ யோசிச்சுக்கிட்டே இருக்க, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேட்டாக்கா ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. இதோட முத்து போயிட்டார். அதுக்கடுத்தது நம்ம ஸ்ருதி அங்கேருந்து ஒடியாந்து வந்து கிச்சனில் அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி அங்கேருந்து ஒடியாந்து வந்து கேட்குறாங்க, என்னாச்சு உங்களுக்கு, ஏன் அப்படி இருக்கீங்கன்னு. அதுக்கு முன்னாடியே நம்ம விஜயா என்ன சொல்கிறாங்க, காரில் குழந்த பிறக்குது, ஊரில் எல்லாருக்கும் குழந்த பிறக்குது, ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் ஒரு குழந்த கூட யாருக்கும் பிறக்கல அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு கூடிய சீக்கிரம் குழந்த பிறக்கும், சீக்கிரமே வந்து முத்து வந்து ஒரு குழந்தைய கையில் ஏந்தின நல்ல நேரம் அவனுக்கு ஒரு குழந்தையும் பிறக்க போகுது பாரு, மீனாவுக்கு தான் குழந்த பிறக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே வந்து நம்ம விஜயா சொல்கிறாங்க, முதல்ல கல்யாணம் ஆனது முத்துக்காக இருந்தாலும் மனோஜ் தான் இந்த வீட்டு மூத்த புள்ள, ரோகிணிக்கு தான் முதல்ல குழந்த பிறக்கணும், மீனாவுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்படியே ரோகிணி அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மீனா. பேய் பிடிச்சாக்கா எப்படி பார்ப்பாங்க அதேமாரி ஆனால் ரோகிணிக்கு வந்து இவங்க எதுக்கு நம்மளை இப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரியே சந்தேகத்திலே போய் கதவை சாத்திட்டு ரூம் உள்ளே போயிடுறாங்க. இப்போ ஸ்ருதி வந்து கேட்குறாங்க நம்ம மீனா கிட்ட, என்ன விஷயம், ஏன் அப்படி ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏதோ ஒன்று நீங்கள் முத்து இது மாதிரி நல்ல விஷயம் பண்ணிட்டு வந்திருக்காருன்னு சொல்லும்போது உங்கள் முகத்தில் சந்தோஷமே இல்லை, ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன சொல்லுங்கள், முத்து ஏதாவது திட்டினாரா, ஊரில் உள்ளவங்களுக்கு தான் நல்லது பண்ணுறாரு, உங்களை ஏதாவது திட்டினாரா, அடித்தாரா, இருங்க நான் போய் கேட்குறேன் இருங்க அப்படின்னு வேணா உடனே வந்துட்டு இல்லை ஸ்ருதி ஒரு நிமிஷம் உள்ளே வாங்க நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இதை மாதிரி வந்து ரோகிணி ஆஸ்பத்திரி போனாங்களா, அங்கே போனாக்கா சீதா ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தாங்களா, அங்கே இதை மாதிரி கேட்டதுக்கு இப்படி சொல்லியிருந்துக்காங்க, அவங்க ரெண்டாவது குழந்தைக்காக வேண்டி டாக்டரை பார்க்க போயிருக்கதா சொன்னாங்க, எனக்கு அதான் சந்தேகமாகவே இருக்குது, அப்போ ஏற்கனவே அவங்களுக்கு குழந்த உண்டாயிருப்பாங்களா, குழந்த அவங்களுக்கு ஏற்கனவே எப்படி இப்போ தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க குழந்தையே கல்யாணம் ஆகிருக்கு, அதுதான் எனக்கு அதை நினச்சி எனக்கு இதை யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரில, சொல்லாமல் இருக்கவும் முடியல, அதே தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே ஸ்ருதிக்கு உடனே என்ன சொல்கிறீங்க, உண்மையாவா சொல்கிறீங்க, அவங்களுக்கு ரெண்டாவது குழந்தைக்கு போய் டாக்டரை பார்க்க போயிருக்காங்களா, என்னங்க சொல்கிறீங்கன்னு அவங்களும் ஆச்சரியமாக அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த விஷயம் அவங்கள்ட்ட சொல்லி இவங்கள்ட்ட சொல்லி கடைசியாக விஜயாவுக்கு தெரிஞ்சிருச்சு. விஜயா வந்து ரோகிணியை வந்து கேட்குறாங்க போய், நான் கேட்குறதுக்கு ஒழுங்கு மரியாதையாக பதில் சொல்லு, உன் வாழ்க்கையில் ஒரு மர்மமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு, நீ யார் என்னங்கிறது இது வரைக்கும் தெரியல, ஏற்கனவே நீ குழந்த உண்டாயிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ரோகிணிக்கிட்ட. நம்ம ரோகிணி வந்து திருபுரு திருபுரு திருபுருன்னு முழிக்கிறாங்க. நம்ம ரோகிணிக்கு கைவசம் நிறையா பதில் வச்சுருப்பாங்க, என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. கடைசியாக இப்போ பாருங்கள் மீனா தான் மாட்ட போகிறாங்க. மீனாவுக்கு தேவையில்லாத வேலை என்னத்துக்கு இதெல்லாம், இப்போ எதுக்கு போய் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்க வாயிலேருந்தே உண்மை வரப்போகுது. எப்படியா இருந்தாலும் கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்து தான் ஆகுங்கிற கதையாக என்றைக்கோ ஒரு நாள் அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ மர்மமாக இருந்தாலும் ரகசியமாக இருந்தாலும் அவங்க வாயிலேருந்தே அவங்க சொல்ல போகிறாங்க. மீனா வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து அசிங்கப்பட்டாங்களா, ரோகிணி ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க கன்சீவ் ஆகிட்டாங்கன்னா அவங்களாவே முடிவு பண்ணி சொன்னாங்களா, அப்போது ஒரு வாட்டி அசிங்கப்பட்டாங்களா, இப்போ ரெண்டாவது வாட்டியே அசிங்கப்பட போகிறாங்க பாருங்கள். அவங்க எப்படியாவது பொய் சொல்லி கதையை மாற்றிடுவாங்க ரோகிணி. விஜயாவும் ரோகிணி சொல்கிறது தான் நம்புவாங்க. அதனால் வந்து மீனாவுக்கு இது தேவையில்லாத விஷயம். எனக்கு தெரிஞ்சு இது கனவாக கூட இருக்கலாம். இதை மாதிரி சொன்னால் இதை மாதிரி ரோகிணிக்கு போய் ரோகிணிகிட்ட போய் விஜயா போய் கேட்பாங்க, கேட்டு பிரச்சனை வந்துரும்னு சொல்லி அவங்க யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது கனவாக கூட இருக்கலாம். மீனா டக்குன்னு கனவுலேருந்து திடீர்னு முழிச்சு பார்ப்பாங்க பாருங்கள். இப்படியாக தான் இருக்கும். பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத பார்க்கலாம். ஆனால் ரோகிணி வந்து மாட்ட போகிறது உறுதிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் வந்து நமக்கு வந்து ரோகிணி மாட்டட்டும் அப்படின்னு நினச்சா கூட இன்னொரு பக்கம் அவங்களும் ஒரு பொண்ணு தானேங்கிற மாதிரி நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல.
அவங்க சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு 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 விஷயம் நடந்துருச்சு. அவங்க ரெண்டாவது வாழ்க்கை வேணும்னு ஒரு ஆசைப்பட்டு அவங்க ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. அந்த வாழ்க்கை வந்து நிரந்தரமாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி 1000 பொய்யை சொல்லிக்கிட்டு அவங்க உட்காந்துருக்காங்க. ஆனாலும் அவங்களும் ஒரு பொண்ணுதாங்கிற மாதிரி நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனாலும் ரோகிணி ஒரு பொண்ணு தான் நம்ம பாவப்பட்டு யோசித்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப துமுறு அதிகம் ரோகிணிக்கு. அவங்களோட நிலமை தெரியாமல் மீனா கிட்ட போயிட்டு அவங்க ரொம்ப துமுறாலாம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கோவமாக தான் வருது. ஆனால் வந்து பார்த்துக்கலாம், என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி தான் ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு அவங்க விஜயா கேட்கும் போது இதுதான் சான்ஸுன்னு சொல்லி விட்றணும். நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லிட்டு போயிடணும். ஆமாம் அப்படின்னு என்ன தான் பண்ணுறாங்க, மனோஜ் அப்படி விட்டுட்டு போகிறாரா என்னங்கிறத பார்க்கலாம்ல. என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் நடந்துச்சு இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில். ஆனால் மீனா வந்து இந்த அளவுக்கு அதிர்ச்சி ஆக வேண்டிய வேலையே இல்லை இதில். இவ்வளோ அளவுக்கு எதுக்குங்க, என்னங்க பிரம்ம பிடிச்ச மாதிரி நிற்கிறாங்க. நமக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தால் அந்த அளவுக்கு இருக்கிறதுல ஓகே, அவங்களுக்கு அந்த பிரச்சனைங்கிறப்ப இவங்க ஏன் அந்த அளவுக்கு இதாக இருக்காங்க? அதுவும் என்ன இவங்க கூட பிறந்த அக்காவா தங்கச்சியா? இவங்க இந்த அளவுக்கு அதிர்ச்சியாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாதே. பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.